Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நான் கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் சேர்த்து ரொம்ப டேஸ்டியான சாம்பார் செஞ்சுருக்கேன். இது இட்லி, தோசை, ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். நானும் இப்போ குக்கரில் அளவான தண்ணி சேர்த்துட்டு அது கூட ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ பெருங்காய கட்டி கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து நம்ம ஒரு நாலு விசில் விட்டு பருப்பை வேக வச்சுக்கிறேன். இப்போ நம்ம சாம்பாரை தாளிச்சிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகும் கால் ஸ்பூன் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். நம்ம சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும் சாம்பாருக்கு, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் சாம்பார். இப்போ அது கூட பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கிறேன். நம்ம சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு தக்காளி, கட் பண்ண தக்காளி அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது லைட்டாக வதங்குந்தோம். இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய் அதெல்லாம் சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இது லைட்டாக வதங்குந்தோம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான உப்பு சேர்த்து கலந்துக்கிறேன் நான். இது நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவில் தண்ணி சேர்த்துக்கிறேன், காயெலாம் நல்லா வேகிறதுக்கு. இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிறேன், காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நான் சின்ன சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். நம்ம தக்காளி ரெண்டு போட்டிருக்கோம், அதனால திட்டமான புளி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு அது கூடயே வேக வச்ச பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு திட்டமான தண்ணியும் சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு நான் லைட்டாக தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். ரொம்ப மூட வேண்டாம், ஏன்னா எல்லாம் வெந்து வந்துடுச்சு. அதனால் லைட்டாக தட்டு போட்டு மூடிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.